கைசெல்லாடாண்டவருக்கு மகிமை இந்த காலையில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் இயேசுனின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன் தீத்துவின் நிருபம் ரெண்டாம் அதிகாரம் பவுல் தீத்து கழுதின நிருபம் ரெண்டாவது அதிகாரத்தில் பதிமூணாவது வசனம் நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது அண்டவருக்கு ஸ்தோத்திரம் நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியம் நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியம் என்றால் இயேசுநாதருடைய வருகை நாம் ஆனந்த பாக்கியமாக ஒன்றை நம்புகிறோம் என்றால் அது இயேசுநாதருடைய தான் இயேசுநாதர் வருவார் மத்திய ஆகாயத்தில் வருவார் பரிசுத்தவான்களோடு வருவார் மறித்தோர் உயிரோடு எழுந்திருக்க உயிரோடு இருக்கிறவர்களை எதிர்கொண்டு போக இந்த ஒரு சம்பவம் மகிமையாய் நடக்கப் போகிறது அதுதான் நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியம் அந்த நாள் ஒரு ஆனந்தமான நாள் அந்த நாள் ஒரு பாக்கியமான நாள் நமது தேவனும் நமது ரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகதலுக்கும் அது இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதல் ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் கத்தரிக்கோடா கோடி ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் மகிமையின் பிரசன்னமாகுதல் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதல் ஆமே கர்த்தர் உங்களை ஆசீர்விப்பாராக இயேசு கிறிஸ்தனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதல் அதுதான் வருகை அவர் மகிமையாய் பிரசன்னமாக போகிறார் வருகையில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது எது போதிக்கிறது என்றால் தேவ கிருபையானது பிரசன்னமாகி பதினோராவது வசனம் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி ஆண்டவருக்கு நன்றி எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகிறது அல்ல லூயா தேவ கிருபை பிரசன்னமாகிறது அந்த கிருபைதான் நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கிய வருகையை பற்றி போதிக்கிறது அந்த கிருபை தான் இயேசுவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலை எதிர்பார்க்கும்படி நமக்கு போதிக்கிறது நாம் நம்பியிருக்கிறது நாம் எதிர்பார்க்க வேண்டியது என்ன இவைகளை அறிந்து கொள்கிறோம் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை இந்த வேளையில் ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு இருப்பாராக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஜோ மனோமா பரலோக பிதாவே இந்த வேலைக்காய் ஸ்தோத்திரம் எங்களுக்கு கொடுத்த பெரிய ரட்சிப்புக்காய் நன்றி விலை மதிப்பில்லாத அந்த ரட்சிப்புக்காக சோத்திரம் இந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு சாட்சியாய் வாழ எங்களுக்கு கிருபை கிருவைத்தார் வருகையை எதிர்நோக்கி காத்திருக்க வருகையில நீர் வருவீர் என்கிற நம்பிக்கையோடு காத்திருக்க எங்களுக்கு நீர் போதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் எல்லாவற்றையும் உடைய கரங்களிலே முழுமையாய் ஒப்படைக்கிறோம் பொறுப்படுத்தலும் வழி நடத்தியர்களும் நல்ல நாமத்தை மைமைப்படுத்தும் இயேசுவின் மூலம் பிதாவே ஆமேன் ஆமேன் கத்தர் உங்களை ஆசிரிப்பாராக ஆமே